இன்னைக்கு ராதாரவி சார் இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்டிருந்தோம் சார், ஒரு பக்கம் ராதிகா மேம் ஃபேமிலியா இருக்கட்டும், அவங்க எல்லாமே தொடர்ந்து சினிமா நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்க பசங்க ஏன் யாருமே சினிமா நடிக்கலன்ற மாதிரி கேட்டேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு மகள், யாருக்குமே சினிமா இன்ட்ரெஸ்ட் வரலையா பெருசா?
என் பொண்ணு நம்ம ஃபேமிலியில் லேடிஸ் ஆக்ட் பண்ணவே மாட்டாங்க. அது ஒன்று 100% ஷூர்.
அவங்க ராதிகா நிரோஷா அவங்க ரெண்டு பேரும் ஓகே.
அவங்க நடிப்பாங்க. அவங்க நம்ம ஃபேமிலி இல்லை, வேறு நம்ம ஃபேமிலி தான், பட் வேறு ஒய்ஃப் பசங்க இல்லை, அவங்க ஸ்டைல் அது. நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க நடிக்கக்கூடாது, ஆம்பளை பசங்க நடிக்கணும்.
ம், இது என்ன ரூல் மாதிரியா?
இது understood.
Oh,
You won't let the girls to own act.
But அது ஒரு மாதிரி எப்பவுமே அவரோட ரூலே எப்படி, ரூல் இந்த சென்ஸ் லைக் அவருடைய ஒரு தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், பெண்களும் ஆண்களுக்கு நிகராக இருக்கணும், எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல,
அதான் ஓகே. கலையில் இருந்து நமக்கு எல்லாம் தெரியும். நம்ம அதிலே இருந்துக்கிட்டு என்னென்ன நமக்கு தெரியாதா?
எல்லாம் நடக்குது.
சொல்ல முடியாதுல்ல, வெளியே சொல்லக்கூடாது.
ம். ஆனா அப்ப அந்த டைம்ல அவர் ரொம்ப கொஞ்சம் இப்ப நீங்க சொல்ற மாதிரி இதுவாக தான் இருக்குமா?
எப்பயுமே அப்படிதான் இருக்கும்.
நீங்க தான் மூத்த பேரன், ஃபர்ஸ்ட் பேரன் அவருக்கு.
ஃபஸ்ட்டு பேர நான் பிறந்தவன் தான் தினத்தந்தியில் MR Radha பாட்டன் தாத்தா வாங்க அப்படின்னு போட்டான். இவங்க தான் first wife of MR Radha.
Okay
லீகலாக கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் முடிஞ்ச உடனே இவங்களோட தங்கச்சி தான் அவங்க தனலட்சுமி அம்மாள், அதுவும் சின்ன பாட்டி.
ஓகே, அம்மா அவங்களுடைய சொந்த தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி.
ஸோ கூட பிறந்த தங்கச்சி. அவரையும் கல்யாணம், அவங்களையும் கல்யாணம் பண்ணிடுறாரு.
அப்போ ரொம்ப அப்போ அந்த டைம்ல அதெல்லாம் எப்படி சொல்றது, ஒரு நெருடல் ஏற்படுத்தியிருக்கும் இது.
அவர் தான் அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் ஃபேமிலியும் வேறு, அவர் தாத்தா ஸ்டைல்லே வாழ்ந்தார், அதெல்லாம் அப்படி அமைஞ்சுது.
அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
தனலட்சுமி சின்ன பாட்டியோடைய பையன் தான் ராதாரவி சித்தப்பா.
ஓ,
அப்புறம் எங்கள் அத்தைங்க 3 பேர்.
ராதிகா அம்மா அவங்களும் ஓகே.
ராதிகாலாம் அவன் வேறு ஃபேமிலி. ஃபேமிலி அவங்க they from Ceylon actually.
Oh okay okay right.
இதுதான் வம்சம் அப்படின்றது.
So ஆனா இவங்க தான் மூத்தவங்க, எல்லாருக்கும் மூத்தவங்க நீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு.
உங்க பேரு ஏன்னா ஒவ்வொருத்தரோட பேர் வைக்கிறதுக்குல கூட தாத்தா ரொம்ப கவனமா இருப்பாரு. ஏன்னா ஒரு பேத்தியோட பேரு ரஷ்யான்னு வச்சாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர் கம்யூனிசம் ரொம்ப பிடிக்கும்னு ரஷ்யான்னு பேர் சார்.
அப்பா, அது ரஷ்யன் பேரு.
கேட்டால் சொன்னார், ஏன் பழனி சிதம்பரம்னு பேர் இருக்கு இல்லையா, ரஷ்யான்னு வீடாட்டார்.
சரி, உங்க பேர் எப்படி சூஸ் பண்ணாங்க?
என் பேர் வந்து ஆக்சுவலாக பார்த்திபன் தான் ஒரிஜினல் நேம்.
ஓ ஓ ஓ,
ஆக்சுவல் பேர் பார்த்திபன். சினிமாவுக்கு நான் வாசுவிக்கர் மாற்றிக்கிட்டேன்.
அப்படியா? ஓகே. பார்த்திபன் வச்சது பேர் வச்சது
அது வந்து ஃபேமிலியில் வச்சது. தாத்தா தலையிட மாட்டார்.
அதெல்லாம் தலையிட மாட்டாரு.
எந்த பேரை தான் என்ன, அவர் பேரே ஞாபகம் இருக்காது. அவ்வளோ பசங்க வேறு அப்படிங்க எந்த பொண்ணு ஏய் இது யார் புள்ளடான்னு கேட்பார் முதல்ல.
என்னன்னு கூப்பிடுவாரு அப்போ? இப்ப
ஏன்னா அவ்வளோ பசங்க. என்னது அப்படியா வா வா வாடுவார்.
அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கு அவர் பிஸி வேறு. நாடகம், மீட்டிங்கு, ஷூட்டிங்கு, ஸோ பிஸி இல்லை.
Okay okay okay. But இருந்தாலும் உங்களுக்குள்ள எவ்வளவு பேரங்க எத்தனை பசங்க இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு யார் ரொம்ப க்ளோஸ்?
எங்கள் அப்பா தான் அவருக்கு ரைட் ஹேண்டு.
தளபதி எல்லாமே எடுத்தவொன்னே வாசு அப்படின்னு வரும்.
ம்.
முதல் முதல் பையன் இல்லை.
இல்ல, அவர் நடிகராகவும் இருக்கிறது அவருக்கு ஒரு
அதே மாதிரி எங்கள் தாத்தாவோட தைரியம் அப்படியே எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு,
இந்த வெளிப்படையா பேசுறது.
வேறு யாருக்குமே இல்லை.
ம் ம் ம்.
தைரியம் அட்டி தட்டிலேருந்து எல்லாமே 10 பேர் இருந்தால் கூட தனியாக போய் அடிப்பார்.
பா.
அடியெல்லாம் கொண்டு போக தெரியாது அவருக்கு, ஸ்ட்ரைட்டாக போவார்.
ம்.
தாத்தாவுக்கு இருந்த தைரியம் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான். எங்கள் சித்தப்பாவே சொல்லுவார், வாசன் தைரியம் நம்ம யாருக்குமே இல்லைடா, எல்லாம் படித்து மாறிட்டோம் ரூட்லாம்.
ம். இதுதான் ராதாரவி சாரா? ஆனா அவரும் ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடிய ஆள் தானே, பயங்கரமா.
நம்ம ஃபேமிலிக்கே அந்த பழக்கம். அந்த ரத்தம் சும்மா விடுமா?
MR Radha ஐயா அவரோட மனைவிகள்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் மாதிரி ஒரு நினைவு மாதிரி கட்டினாரு, அது உண்மையா?
ஆமாம் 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 ஆமாம். அவங்க தாத்தா வந்து அவர் நாடகத்தில் ஒரு லேடி லவ் பண்ணார். கோயம்புத்தூரில் ஆத்துப்பாலத்தில் பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது.
சரி சரி.
அங்கே வந்து பிரேமா பெத்தா, அவங்க பிரேமா பெத்தான்னு சொல்லிட்டு பெத்தா பெத்தான்னு கூப்பிடுவோம் நாங்கள், பெரியம்மா மாதிரி.
பிரேமா பிரேமா பிருந்தா பிருந்தா. ஓகே.
ஆனால் ஆக்சுவலாக அவங்க எங்கள் பாட்டியோட சின்னவங்க தான்.
ஓ
ஃபஸ்ட் ஒய்ஃபோட 2 செகண்ட் அவங்க வச்சுக்கேன். எங்கள் பாட்டிக்கும் சின்ன பாட்டிக்கும் நடுவில் இவங்க ராஜுன்னு அவங்களுக்கு ஒரு பையன் தான், ராஜ் சித்தப்பா இறந்துறாரு கோவிடில்.
ஓகே. ஆ. ஓகே, அவர் வந்து ராதாரவி சாருக்குலாம் முன்னாடி.
ஆமாம், அவருக்கு பெரியவர்.
ஓகே.
அப்போது நாத்துப்பாளையத்தில் ஒரு பெரிய தூண் வச்சு மணிமண்டபம் கட்டினார்.
ம்.
சின்ன ஒரு ஸ்தூபா மாதிரி தான், ஞாபக சின்னமாக கட்டினார். உடனே ஜீட் நாயுடு கேட்டானா, ஏன் முட்டாள் மாதிரி பொம்பளைக்கு போய் கட்டியிருக்க? அது தாத்தா பதில் சொன்னார், தாஜ்மஹாலை கட்டின ஷாஜகானே முட்டாள்னா நானா முட்டாள் தான். கரெக்டு தானே?
ஆனா அந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சிருக்கா அவங்கள, இல்ல விரும்பி இருக்காருல்ல?